வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடி ஸ்கேலாக இருக்குமோ ஸ்கேலாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்தால் கிடையாது. இது வந்து ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு. ஊதுபத்தி ஸ்டாண்டுன்ற பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீடுகள் பூஜை வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சும்மா குத்தி நேராக வைப்போம் பார்த்திங்களா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அந்த புகையோடைய டஸ்ட்டு, அந்த சாம்பல் எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே விழுகும். இது அப்படி கிடையாது. இது மாதிரி ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அந்த கேப்லேயே வந்து வந்துடும். இந்த ஸ்டாண்டை வந்து ஸ்டிக்கை வந்து ஊண்டுறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பற்ற வச்சு வச்சிட்டோம்னா நமக்கு சாம்பிராணி இது பத்தி ஸ்டாண்டாக நல்லா யூஸ் ஆகுது. இந்த ப்ராடக்ட்டு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து வீடுகளில் நீங்கள் அதிகப்படமாக பயன்படுத்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் அந்த சாம்பல்லாம் வந்து இதில் விழுந்துடும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம நார்மலாக வந்து எப்பொழுதுமே ஒரு பற்ற வச்சதுக்கப்புறம் கூட ஸ்டிக்கை வந்து நீங்கள் வச்சிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம பத்தி ஸ்டாண்டாக பற்றி பற்ற வச்சுட்டோம்னா நமக்கு நார்மலாக வந்து அதனுடைய அந்த சாம்பல் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கேப்பில், அதனுடைய கேப்பில் வந்து உங்களுக்கு விழுந்துடும். நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஒரு சிம்பிளாக இருக்கும். இதை தூக்கி நீங்கள் ஈஸியாக தட்டிட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நீங்கள் உங்களுடைய வீடுகளில் வச்சுருக்கீங்களா? இது வந்து எப்படி உங்களுக்கு பயன்பெறுது? இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இது வந்து கண்டிப்பாக இதனுடைய குறை நிறைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து மற்றவங்க இந்த ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கும் சரி, வச்சு பயன்படுத்துகிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதேபோல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.